மங்களூர் ஒன்றிய கிராமங்களில் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக அமைச்சர் சி.வே. கணேசன் தீவிர வாக்கு சேகரிப்பு. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த டாக்டர் விஷ்ணு பிரசாத் போட்டியிடுகிறார். அவருக்கு ஆதரவாக மங்களூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மலையனூர், புடூர், கொத்தனூர், வள்ளிமதுரம், ஒரங்கூர், பட்டாக்குறிச்சி, கண்டமத்தான், புலிகரம்பலூர், தச்சூர், எழுத்தூர் உள்ளிட்ட கிராமங்களில் திட்டக்குடி தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான சி.வே. கணேசன் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். வாக்கு சேகரிப்பின் போது திமுக அரசு செய்த சாதனைகளை அமைச்சர் கணேசன் பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். திமுக நிர்வாகிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் திராவிடமணி, தமிழக வாழ்வுரிமை கட்சி தொகுதி பொறுப்பாளர் சுரேந்தர் மற்றும் நிர்வாகிகள் அமைச்சருடன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
இருக்கும் அவர்களுக்கும் கொடுக்க ஏற்பாடு செய்யப்படும். சிலிண்டர் விலை வந்து இப்ப 1200 ரூபாய் இருக்கு. அது 500 ரூபாய்க்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காரு முதலமைச்சர். நம்ம முதலமைச்சர் சொன்னது எதுவும் செய்யாம இருந்தது இல்லை. 1000 ரூபாய் கொடுக்குறனால கொடுத்துட்டாரு. காலையில பிள்ளை டெல்லியில ஆட்சி அமைஞ்ச உடனே பெண்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆணுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஆகவே இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நீங்க யாரு பேச்சையும் கேட்காம எல்லாம் கை சின்னத்துக்கு கொடுங்க. நம்முடைய அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரத்தில் போட்டியிடுறாரு, அவர் பாலச்சந்திர போட்டியிடுறாரு. அவர் வந்து நாம எந்த அளவுக்கு இங்க ஓட்டு போடுறோமோ அதே அளவுக்கு தான் அவரு அங்க அதிகமான வாக்குகளை வெற்றி பெறார். ஆகவே விடுதலை சிறுத்தையுடைய ஒன்றிய செயலாளர், முகாம் அமைப்பாளர்கள் கை சின்னத்திற்கு வாக்களிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். நிச்சயமா இந்த ரோடுல இந்த பட்டாக்குறிச்சி போடல, அந்த ஒரு ரோடு மட்டும்தான் போடாம இருக்கு. எல்லா உங்க ஊர்ல மட்டும்தான் இந்த ஒரு ரோடு தான் போடல. வள்ளிமதுரம், உரங்கூர் அந்த பக்கம் எல்லா ரோடும் போட்டாச்சு. விரைவா இப்ப மங்களூர் யூனியன்ல கொஞ்சம் ஆயிரம் ஆயிரம் வேலை நடக்குது, ஒண்ணு ரெண்டு இல்ல. இந்த ரோடு தான் போடல. அன்பு சகோ அத்தனை பேரும் மறவாமல் வாக்களிப்பீர். கை சின்னம், கை சின்னம், வெற்றி பெறச் செய்வீர். கை சின்னம், கை சின்னம். நன்றி, நன்றி, வணக்கம்.